தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஹெச் ராஜா தலைவரானார். ஹெச் ராஜா தலைவரானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஹெச் ராஜா பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயலாளராக இருந்தவர், தமிழக சட்டசபை உறுப்பினராக பதவி வகித்தவர். பலமுறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டும் பலமுறையும் அவர் தோல்வியை கண்டவர். அவருடைய நாக்கில் சனி என்று கூறலாம். அவ்வப்போது ஏதாவது பேசி பிரச்சனையில் சிக்கிக் கொள்பவர். அவர் மீது வழக்குகள் பல உள்ளன. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் அவர் வெளிநாடு சென்று விட்டார். அதாவது அரசியல் பற்றி ஒரு சான்றிதழ் படிப்புக்காக லண்டன் சென்றுள்ளார். மூன்று மாதம் கழித்துதான் அவர் வருவார். அதுவரை தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு பணிகளை கவனிப்பதற்காக ஒரு செயல் தலைவர் நியமிக்கப்படுவார் என்று கூறப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. ஆறு பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழு பாஜக தேசிய தலைமையை அறிவித்துள்ளது. H Raja, Kanaga Sabapathi, Muruganandam, S R Sekar, Chakravarthy, Ramasrinivasan உள்ளிட்டோர் அந்த குழுவில் உள்ளனர். அந்த ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக ஹெச் ராஜா உள்ளார். மூன்று மாத காலம் அவர் லண்டனில் அண்ணாமலை இருக்கின்ற வரை தமிழக பாஜக பணிகளை ஹெச் ராஜா தலைமையிலான இந்த ஒருங்கிணைப்பு குழு கவனிக்கும். ஹெச் ராஜா ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக செயல்படுவார். ஹெச் ராஜா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் இல்லை, ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று மாதம் இனிமேல் வருகின்ற மூன்று மாதம் தமிழக பாஜக கலகலக்கும் என்பதற்கு பஞ்சமில்லை. ஏனென்று சொன்னால் ஹெச் ராஜா அவர் பதவியில் இல்லாத போதே மைக்கை வைத்த பொழுது வாய்க்கு வந்தபடி பேசுவார். தற்பொழுது ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இனிமேல் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது வாயால் பேசி ஏதாவது பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வார். இனிமேல் வருங்காலங்களில் செய்தியாளர்களுக்கு வருகின்ற மூன்று மாதங்கள் நல்ல தீனி கிடைக்கும் என்பது மட்டும் நிச்சயம்.